சிறையில் போதைப் பொருட்கள் புழக்கம். கைதிகளுக்கு பிறந்தநாள் என்றால் பிரியாணி விருந்து. சமூக வலைதளத்தில் வைரலாகும் வீடியோ. காரைக்கால் கிளை சிறையில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருப்பதாகவும் கைதிகளுக்கு பிறந்தநாள் என்றால் பிரியாணி விருந்து நடப்பதாகவும் சமூக வலைதளத்தில் வீடியோ வைரலாகி வருகிறது. காரைக்கால் கிளை சிறையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். அங்கு கைதிகள் மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. யாருக்கேனும் பிறந்தநாள் என்றால் தடபுடலான பிரியாணி விருந்தே நடக்குமாம். மேலும் சிறைக்குள் கைதிகள் பல்வேறு கொடுமைகளுக்கும் ஆளாகி வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சமீபத்தில் சிறை சென்றுவிட்டு வெளியே வந்த காரைக்கால் மேடு பகுதியைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் சிறைசாலையில் மது மற்றும் போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிறையில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து சிறை அதிகாரி வந்து பார்க்க மாட்றாங்க. ஒரு பிரச்சனை நடந்தாலும் பார்க்க மாட்றாங்க. அடிச்சுட்டு நின்று ரத்தம் வந்தாலும் வந்து பார்க்க மாட்றாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக சொன்னாலும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போக மாட்றாங்க. இதுதான் வந்து அங்கே ப- பல தவறுகள் நடக்குது. இதை மக்கள்கிட்ட நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். இது மக்களுக்கு தெரியப்படுத்தி மக்களும் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு இது வந்து இது மனுப்பொருள் கொண்டு வர்றாங்க. அந்த மனுப்பொருள்ல பிரெட் பாக்கெட்லாம் வருது. இந்த பிரெட் பாக்கெட்டை வந்து தண்டனை கைதின்றதுனால ஒரு சில அதிகாரிகள் வந்து அதை செக் பண்ணாமலே அனுப்புறாங்க. அப்படி அனுப்பும்போது அதுல வந்து இந்த ஆன்ஸு கஞ்சா அதுல வருது. எங்களை லாக்அப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அமலன்றவர் வந்து சமைக்கிறாரு, எங்களை லாக்அப் பண்ணிடுறாங்க. ஒரு அஞ்சு விசாரணை கைதியை வச்சு சமைக்கிறாரு லாக்க கிச்சன்ல. அப்போ வந்து எங்களை லாக்அப் பண்ணிட்ட மாதிரி அவங்க அஞ்சு ஆறு பேர் மட்டும் வெளியே இருப்பாங்க, அன்லாக்அப்ல இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஃப்ரீடமா எல்லாமே போதைப் பொருள் எல்லாமே பயன்படுத்துவாங்க. இது வந்து இந்த விசாரணை கைதி வந்து அவர் கூட பெயில போற வரைக்கும் இந்த விசாரணை கைதி இருப்பாங்க. அடுத்தது இந்த கைதி போயிட்ட மாதிரி அடுத்த வேற விசாரணை கைதி உள்ள வரும்போது அவங்கள அப்படியே தொடர் செய்யறாரு. எல்லா விசாரணை கைதிகளையும் கெடுத்து கெடுத்து கொண்டு இருக்கிறார் அவர் அமலன்றவர். இதுதான் வந்து அங்க நடக்குது. இந்த வழியா தான் வந்துட்டு இருக்கு. இந்த வழியா தான் காசை பறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டா இதுதான் நடக்குது.